Sri குருப்பியோ நமஹ. king 24x7 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் மீனாட்சி சுப்பிரமணியன், அஸ்ட்ராலஜர், பக்தி சொற்பொழிவாளர். இன்றைய தினத்துல தமிழ் புத்தாண்டு வரப்போகுது. அந்த புத்தாண்டுல 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிற புத்தாண்டு பெயர்ச்சி பலன் தான் உங்களிடத்துல சொல்ல வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நேயர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டானது சோபகிருது வருடம் முடிந்து மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி மாதம் 31ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 13ஆம் நாள் இரவு சுமார் 9:05 மணி அளவுல இந்த புத்தாண்டானது பிறக்க போகுது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி. இந்த புத்தாண்டு பிறக்கிற நேரத்துல கோச்சாரத்துல கிரகங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கறத முதல்ல பாத்துக்கலாம். லக்னமானது விருச்சகத்தில் விழுது, கும்பத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை, மீனத்தில் புதன் ராகு மற்றும் சுக்கிரன், மேஷத்தில் சூரியன் குரு, மிதுனத்தில் சந்திரன் மிருகசீரிஷ நட்சத்திரத்துல இருக்கும் பொழுது புது வருடம் பிறக்குது, கன்னியில் கேது. இதுதான் கிரக நிலவரம். இந்த வருடத்துல ஏதாவது பெயர்ச்சிகள் இருக்கா அப்படின்னா இரண்டு முக்கியமான பெயர்ச்சிகள் இருக்கு. அனைவருமே எதிர்பார்க்கக்கூடிய குரு பெயர்ச்சி மற்றும் சனியின் பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இருக்க போகிறது. இந்த குரு பெயர்ச்சி இந்த தமிழ் வருடம் பிறந்த உடனேயே வருது. மே மாதம் 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடக்க போகுது. சனி பெயர்ச்சியானது இந்த தமிழ் வருடத்தின் இறுதியில, அதாவது 2025ஆம் வருடம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி நிகழப்போறது. இந்த பெயர்ச்சி பலன்கள் பொதுவாக எதை வச்சு சொல்லுவோம் அப்படின்னா, வருட பெயர்ச்சி பலன்கள்னு சொல்லும் பொழுது ஒரு ராசியில அதிக காலம் தங்கக்கூடிய கிரகங்களை வைத்து சொல்லுவோம். அப்படி பார்க்கும் பொழுது ராகு, கேது, சனி மற்றும் குரு இவர்களின் அமர்வு, பார்வை, இதை வைத்து ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த வருடம் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிற புத்தாண்டு பெயர்ச்சி பலனை இப்போது பார்க்கலாம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க, பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
அன்பான மிதுன ராசி அன்பர்களே, இந்த வருடத்துல கிரகங்கள் எங்கெங்க அமர்ந்திருக்கு அப்படின்னு முதல்ல நம்ம பார்த்துப்போம். குரு 12ஆம் இடத்துக்கு வரப்போறார். 12ல இருந்து அவருடைய பார்வையை 4, 6, 8 இந்த ஸ்தானங்கள்ல அவருடைய பார்வையை பதிக்க போறார். 9ஆம் இடத்துல சனி அமர்ந்து அவருடைய பார்வையை 11, 3, 6 இந்த ஸ்தானங்கள்ல பதிக்க போறார். 10ஆம் இடத்தில் ராகு, 4ஆம் இடத்தில் கேது. இதுதான் கிரக நிலவரம்.
இதுல ஏற்கனவே குரு பெயர்ச்சியிலேயே உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி 12ல குரு வர்றது அப்படிங்கிறது பெரிய பாதிப்பை கொடுத்துடக்கூடிய அமைப்பு இல்லை. இதுனா மிதுன ராசிக்கு குரு அப்படிங்கிறவர் ரொம்ப பெரிய நல்ல பலன்களை தரக்கூடியவர் இல்லை, தந்தாலும் கூடவே பாதகத்தையும் சேர்த்து தரக்கூடியவர் தான். அதனால 12ஆம் இடத்தில் குரு போறதுனால பெரிய பாதிப்புகள் அப்படின்றது இல்லை. இருந்தாலும் சுபரின் பார்வை மறையிறது அப்படிங்கிறது நமக்கு தாமதங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு. இருந்தாலும் பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடத்தில் அந்த பாக்யாதிபதி அமர்ந்திருக்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய பலமாக இருக்கு. அவருடைய பார்வையை 11ஆம் இடத்தில் பதிக்கிறார் அப்படின்னும் பொழுது ஓரளவுக்கு உங்களுக்கு வருமானம் லாபம் எதிர்பார்த்தது கிடைக்கும். அதாவது நம்ம ரொம்ப பெரிய லாபம் இல்லை அப்படின்னாலும் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம்ங்கிறது உங்களுக்கு கிடைச்சிடும். எதையுமே நேர் வழியில் சென்று அணுகுவது அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். ஏன்னா சனியின் பார்வை 11ஆம் இடத்துல இருக்கு. அப்போ நமக்கு ஏதாவது ஒண்ணு கிடைச்சா ஆதாயம் இருந்தா போறோம் அப்படின்னு நினைச்சு போகக்கூடிய வழி சரியா தப்பான்னு யோசிக்காம இறங்குனீங்கன்னா பாதிப்பை கொடுத்து விடுவார் சனி. அதனால நம்ம செய்யக்கூடியது சரியான வழியில செய்யறோமா, லாபம் அடுத்த பட்சம் அப்படிங்கிற மாதிரி வச்சு பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு உயர்வை கொடுக்கக்கூடிய அமைப்புல சனி அமர்ந்திருக்கார். 3ஆம் இடத்தில் சனி பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு முயற்சிகளை தாமதப்படுத்தும், கொஞ்சம் சோம்பேறித்தனத்தை கொடுக்கும். நாளைக்கு பண்ணிக்கலாமே, இப்போ உடனே பண்ணணுமான, இதுக்கு இன்னும் டைம் இருக்கே அப்படின்னு எல்லாம் உங்களுக்குள்ள எண்ணங்களை அதிகரித்து கொண்டே இருக்கும். அதனால இதெல்லாம் நமக்கு நடக்கும்னு தெரிஞ்சதுன்னா அதெல்லாம் நீங்க மாற்றிக்கொண்டீங்க அப்படின்னா இதெல்லாம் உங்களுக்கு ஒரு உயர்வை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். 6ஆம் இடத்துல உங்களுக்கு உடல் ஆரோக்கிய தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு அப்படின்னாலும் குருவின் பார்வை அதற்கு அனுகூலமாகவும் அமைந்துவிடும். நிறைய பேர் ட்ரீட்மெண்ட் எடுத்து ரொம்ப நாளா சரியாகாத அந்த வியாதியிலேருந்து வெளியில வரக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கு. இல்ல கடன் பிரச்சனையினால ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கேன், இல்ல கோர்ட்டு கேஸ் நான் ரொம்ப அலைஞ்சிட்டு இருக்கேன், உங்களுக்கு சாதகமாக நியாயமான தீர்ப்பாக இருந்தா, உங்களை பக்கம் நியாயம் இருந்தது அப்படின்னா அதுல வெற்றி பெறக்கூடிய அமைப்பு அதிகம் உண்டு. ஏன்னா குருவின் பார்வையும் இருக்கு, சனியின் பார்வையும் இருக்கு. நியாயம் தர்மம் நம்ம பக்கம் இருந்தது அப்படின்னா வெற்றிகள் நிச்சயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த வருடத்துல மிதுனராசி அன்பர்களுக்கு இருக்க போகிறது. 10ஆம் இடத்தில் ராகு தொழிலை விரிவுபடுத்தும். நீங்க ஒரு இடத்துல ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கிறீங்கன்னா நிறைய பிரான்ச்சஸ் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. இல்ல வேலை செய்யற இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கான ரெக்கக்னிஷன், இன்னும் கொஞ்சம் பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு.
செய்யும் வேலையில உங்களுக்கு பாராட்டுக்கள், உயர்வுகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு ராகு ஏற்படுத்தி கொடுக்க போறார். பாக்கியஸ்தானத்துல சனி இருக்கிறதுனால இதெல்லாம் உங்களுக்கு அற்புதமாக நடக்கும். ரொம்ப நாளா கிடைக்காத ரெக்கக்னிஷன் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. நான்காம் இடத்தில் அந்த கேதுவின் அமர்வு சில பாதிப்புகள் மனரீதியாக கொடுக்கலாம். சில எண்ணங்கள் உங்களுக்கு அதீதமாக ஒரு பாதிப்பை கொடுக்கலாம். தேவையில்லாத எண்ணங்கள் இதெல்லாம் அப்பப்ப உங்களுடைய செயல்பாடுகளுக்கு தடங்கலாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. அதையெல்லாம் அப்பப்பவே நீங்க மாற்றிக்கொள்ளுங்க. ஏதாவது உங்களுடைய மைண்டை டைவர்ட் பண்ணுங்க. இதெல்லாம் நீங்க செய்யலாம். வீடு, வண்டி, வாகனங்கள் ரொம்ப நாளா வாங்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த வருடத்துல அதற்கான வாங்கக்கூடிய முயற்சிகள்ல இறங்குவாங்க. தசாபுக்திகள் சாதகமாக இருந்ததுன்னா அருமையான வீடு அமையும் நிறைய பேருக்கு. தாயின் மூலமாக ஆதாயம் உண்டு. தாய் வழி உறவுகள் மூலமாக சில நன்மைகளை பெறக்கூடிய அமைப்பு இதெல்லாம் உங்களுக்கு இந்த வருடத்துல அமைய போகிறது. மிதுன ராசிக்காரர்கள் இந்த வருடத்துல எந்த தெய்வத்தை வழிபடலாம் அப்படின்னா லலிதாம்பிகையை வழிபடலாம். அம்பாளுக்கு நிறைய ஸ்வரூபங்கள் இருக்கு. அதுல குறிப்பா லலிதாம்பிகை அந்த ஸ்வரூபம், அவளை நீங்க வழிபட வழிபட உங்களுடைய சங்கடங்கள், குருவினால் தாமதப்படக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் டக்கு டக்குன்னு உங்களுக்கு வந்துடும். அதே மாதிரி விநாயகர் அகவல், இதை நீங்க இல்லங்கள்ல பாராயணம் செய்து கொண்டே வரலாம். இந்த விநாயகர் அகவல் படிக்க படிக்க உங்களுடைய ஆரோக்கியம் பலப்படும். இது உங்களுக்கு பெரும் உறுதியாக இருக்கும் உங்களுடைய வேலையில. மொத்தத்துல மிதுன ராசி அன்பர்கள் குரு 12ல மறைந்தாலும் அழகான நிறைய மாற்றங்களை சந்திக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் அமைய போகிறது. வாழ்த்துக்கள்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து king 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.